இந்த சில்லறையெல்லாம் இப்போ என்ன பண்ணுறது?
உண்மையிலே உனக்கு ஏதாவது பிரச்சனையா என்ன?
உனக்கு என்ன பார்த்தா அப்படியே தெரியுது?
அப்படி இல்லை, ஆனால் நீ கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருக்க. ஆனால் மற்றவங்களோட பரவாயில்ல.
மற்றவங்களோட பரவாயில்லனா?
நான் என் லைஃப்பில் பார்த்தவங்களோட நல்லவ தான். இதை இப்போ call pananne மயிறு, அவனை விட நல்லவன் தான். அவனை பற்றி பேசினாலே காண்டாகுது. இதில் அவனுக்கு ப்ரப்போஸ்லாம் வேறு பண்ணியிருக்கேன். அவனுக்கு ப்ரப்போஸ் பண்ணதுக்கு பதிலாக உன்ன மாதிரி யாருக்கா ப்ரப்போஸ் பண்ணியிருக்கலாம். ஏன் சிரிக்கிற?
என்கிட்டலாம் வந்து யாரும் பேசக்கூட மாட்டாங்க. இதில் எங்கே இந்த ப்ரப்போஸு? ஆ?